அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் எடுக்கும் எந்த காரியமும் முடிக்க முடியாமல் போகிறதா? ஏன் அவ்வாறு முடிக்க முடியாமல் போய்விடுகிறது? இதை பற்றி எப்போவாது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? அதற்கு காரணம், நீங்கள் எடுக்கின்ற ஒரு காரியமோ ஒரு செயலோ ஒரு வேலையோ அல்லது ஒரு தொழிலோ, முதலில் அதன் மீது உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதா? அதை செய்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறதா? ஆனந்தம் அடைய முடிகிறதா? இல்ல அது சந்தோஷமாக அதை செய்ய முடிகிறதா? இதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் எடுக்கின்ற இந்த காரியத்தால், இந்த தொழிலால், இந்த செயலால், இந்த வேலையால் நாம் ஏதோ ஒன்றை சாதிக்கப் போகிறோம், நாம் முன்னேறப் போகிறோம், நம்முடைய வாழ்க்கை உயரப் போகிறது என்பதை நன்றாக தெரிந்து கொண்டு அதற்குண்டான அந்த காரியத்தையும் செயலையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சிலர் ஒரு வேலையை ஆரம்பிப்பாங்க, நாலு நாள் செய்வாங்க, விட்டுடுவாங்க, அடுத்து வேறு ஒரு வேலைக்கு போயிடுறீங்க. ஒரு உடற்பயிற்சி செய்வது என்று ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு வாரமோ பத்து நாள செய்யறீங்க, அதுக்கப்பால அதிலிருந்து விலகி விடுகிறீர்கள், விட்டுடுறீங்க அதை. இது போல எந்த ஒரு செயலை நீங்க செய்யணும்னு ஆர்வத்தோடு செய்யறீங்க, ஆனா அது குறிப்பிட்ட நாளுக்கு அப்பால் அந்த செயலை செய்வதில் நீங்கள் விலகி விடுகிறீர்கள். அப்ப அந்த தொடர்ந்து அந்த செயலை செய்யும் போது உங்களுக்கு அது ஆர்வம் தருவதில்லை, அதில் ஈடுபாடு உங்களுக்கு இல்லை என்றது தெரிய ஆரம்பிக்கிறது இல்லையா? ரெண்டாவது, பல பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த செயலை செய்தா பத்து நாள்ல நமக்கு அது பலன் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. ஒரு விதையை போட்டு நாளைக்கே அதுல பலன் கிடைக்குமா, அதை சாப்பிட முடியுமா அப்படி நினைக்கிற மனோபாவங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. அது எப்படி விதையை இன்னைக்கு போட்டுட்டா நாளைக்கு பலன் கிடைக்கும், அதுல எனக்கு எந்த விதமான பலனும் கிடைக்கல அப்படின்னா கிடைக்காது. அது முளைத்து வளர்ந்து செடியாக்கி மரமாக்கி பல கிளைகள் விட்டு அது பூ பூத்து காய் காத்து கனியாவதற்கு சில வருடங்கள் ஆகும் இல்லையா?
அது போலதான் நீங்க செய்யற எந்த செயலும் தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே இருந்தால் அதனால உங்களுக்கு ஒரு பலன் உடனே கிடைக்குமா என்று எதிர்பார்க்காம நீங்க செய்தீங்கன்னா அது ஒரு கடமையாக, அது ஒரு சந்தோஷமாக, அது ஒரு ஆனந்தமாக, அது ஒரு மகிழ்ச்சியாக நீங்கள் தொடர்ந்து விடாமல் அந்த செயலை, அந்த வேலையை, அந்த காரியத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் அதனுடைய முடிவு உங்களுக்கு மாபெரும் வெற்றிகளை தரும். இன்னைக்கு உலக சரித்திரத்துல இடம்பெற்றவர்கள், சரித்திரம் படைத்தவர்கள், வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள் அவர்கள் எல்லாம் ஒரே செயலை தொடர்ந்து பல ஆண்டுகளாக விடாமல் ஆர்வத்தோடு செய்து வந்ததால் தான் அவர்கள் வெற்றிகளை அடைந்தார்கள். அப்ப நீங்க எடுக்கிற ஒரு முடிவு, அந்த முடிவு உங்களுக்கு பலன் தரக்கூடியதா இருக்கணும். அந்த முடிவு நெடுநாளைக்கு செய்யக்கூடியதா இருக்கணும். அதை தொடர்ந்து நீங்க செய்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். உடனடியாக அதனுடைய பலனை நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. செய்யணும், அதை தொடர்ந்து செய்யணும். அதை ஒரு பழக்கமாக, ஒரு வழக்கமாக, ஒரு பயிற்சியாக, அதையே ஒரு பாதையாக நீங்கள் மாற்றிக்கொண்டால் நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு முடிவும் அது ஒரு மாபெரும் வெற்றியை உங்களுக்கு தரும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம்.